Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படத்தோடைய அந்த செகண்ட் சிங்கிள் ட்ராக் பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ முதல் சிங்கிள் ட்ராக்காக இருக்கட்டும், இல்லை செகண்ட் சிங்கிள் ட்ராக்காக இருக்கட்டும், ரெண்டு பாடலுமே மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் அந்த ரஜினி சாரோட பாடல்னு பார்க்காம விஷ்ணு விஷாலோடைய பாடல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல வரவேற்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இந்த படமே அவரோட படம் தான். ஸோ ரஜினி சார் வந்து ஒரு எக்ஸ்டெண்ட் கேமியோ ரோல் தான் பண்ணுறாரு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இது. அடுத்தது இப்போ மெயினான விஷயத்துக்கு வரும். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். ஆடியோ லான்ச் எப்போ நடத்த போறாங்கன்றது தெரியல. இந்த நிலையில் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தீவிரமாக வந்து ஐஸ்வர்யா rajinikanth வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதம் கடைசிக்குள்ளே எல்லாத்தையும் பக்காவாக முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க முனைப்பு காட்டிருக்காங்களாம். இந்த நிலையில் தான் ரஜினி சார் வந்து இந்த படத்தை வந்து சமீபத்தில் பார்த்ததாகவும், படத்தை பார்த்துட்டு இந்த படம் எப்போ வந்தாலும் கன்ஃபார்மாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட்டு கொடுக்கும், அதனால நீங்கள் வந்து லேட் ஆகுறது டிலே ஆகுதுன்றத பற்றிலாம் கவலைப்படாதமா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதா ஒரு தகவல் இருந்தது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணு விஷால் அவர்கள் இன்னைக்கு காலையில வந்து ஒரு போட்டோ ஒன்று போட்டிருக்காரு. அவர் வந்து இந்த படத்துக்கான டப்பிங் பண்ணும்போது எடுத்து அந்த புகைப்படத்தை வெளியிட்டு டப்பிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பர்பான தலைவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கு. Trust me guys, it's gonna be a great watch அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. என்னை நம்புங்க, இந்த படம் வேற மாதிரி சம்பவம் பண்ண போகுது அப்படின்றத அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. அவருடைய இந்த ட்விட்டர் பக்கத்தில் அவர் போட்ட அந்த போஸ்ட் இப்போ வைரலாக இருக்குங்க. So damn excited to see you all soon in theatres on February ninth. Proud to be the part of this movie அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்துல பார்த்தீங்கன்னா தலைவரோட பர்ஃபார்மன்ஸ் பிளஸ் இந்த படம் வந்து ஒரு கிரேட் வாட்ச் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. தலைவர் ஆல்ரெடி இந்த படத்தோட ரஃப் காப்பி பார்த்துட்டாருன்றத இது மூலியமாக இவர் வந்து இப்போ உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் எப்போ வந்தாலும் தலைவர் சொன்ன மாரி நல்லா ஹிட் அடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. எந்த அளவுக்கு நீங்க எக்ஸைட்டடாக காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.